அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மணிகண்டன், நான் அன்னூர் பகுதியிலேருந்து. இன்றைக்கி வந்து நம்ம சிறுமுகை பகுதிக்கு பக்கத்தில் கதிலி வாழையினுடைய ஃபீல்டில் இருக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற கிளைமேட்டில் இந்த இந்த பகுதிகள் மட்டும் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக அந்த சருகு நோய் தாக்குதல் வந்து அதிகமாக பரவுதுங்க. இந்த சருகு நோய் தாக்குதல் ஒரு அடிப்படை நமக்கு இப்போ பொதுவாக தெரிஞ்சிட்டாவே போதும். இந்த சருகு நோய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இந்த சக்கிங் பேஸ்ட் மூலிமா அந்த பூச்சிகள் மூலியமாகவும் நமக்கு வந்து பரவும். ரெண்டாவது பக்கத்து காட்டில் இருந்ததுன்னா அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள் வந்து என்ன பண்ணுங்க, அந்த இதில் உணவு எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது அதை அந்த எடுக்கும் பொழுதுங்க அதுலேருந்து அந்த வைரஸை வந்து கடத்தி கொண்டு வந்து நம்ம காட்டிலேயே வச்சிரும். இதுதான் அதிகப்படியான ஒரு விஷயம். ஸோ பொதுவாக அந்த ஆற்று தண்ணி பாயிற காடு அதில் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா அந்த குவாலிட்டி, அதாவது பார்த்திங்கன்னா அந்த கிளைமேட் வந்து டோட்டலாக மாறுறப்ப ஆற்று தண்ணி ஃபுல்லாக கூலிங்கில் வரும். அது வந்து அப்படியே நம்ம காட்டில் வந்து இங்கே கொடுக்கும்பொழுது அந்த தட்பவெப்பநிலை மாறுறப்போ மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். ஸோ அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ அதிகப்படியாக சருகு நோய்க்கு வந்து எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, சருகு நோய்க்கு மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் அதிகப்படியாக மருந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க. நான் ஒரு விழிப்புணர்வு பதிவுக்கு என்ன சொல்கிறேன்னா, சருகு நோய்க்கு முக்கிய காரணம் வந்து ஃபஸ்ட்டு சக்கிங் பேஸ்ட்டு, வைரஸும் இருக்குது. பட் அந்த பூச்சிகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டாவே உங்களுக்கு அந்த வைரஸை கடத்தக்கூடியது நின்றும். இந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு பாருங்கள், ஒரு இலையில காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பூச்சி இருக்குது பாருங்கள். இந்த பூச்சிக்கு ஃபுல்லாமே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃபுல்லாகவே இந்த இலைகள் இருக்கக்கூடிய அந்த பச்சையத்தை வந்து நல்லா எடுக்க ஆரம்பிக்கும், சுரண்டும். அது மூலிமா வந்து இலை வந்து தேவையான ஸ்டார்ச் தயாரிக்க முடியாதுங்க. சூரிய ஒளியிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த உணவுகள் தயாரிக்க முடியாமல் போயிடும். இங்கே பாருங்கள் எப்படி பறந்துட்டு இருக்குது பாருங்கள், ஏகப்பட்ட பூச்சிஸ் இருக்குது பாருங்கள். இப்போ என்ன பண்ணுவோம், இந்த பூச்சிஸ் எல்லாமே இதோட இலையினுடைய மேல் பகுதி காமிக்கிறோம் பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு அந்த உள் பகுதியில் சுரண்டும் பொழுது அந்த மேல் பகுதி வந்து இது சோலார் பேனல் மாதிரி. சோலார் பேனல் சரியாக இருந்தால் தான் கரெக்டாக வந்து உங்களுக்கு சூரிய ஒளியை தயாரித்து வச்சு நம்ம அதை யூஸ் பண்ண முடியும். அதே போல் இலைகள் தான் சோலார் பேனல். இந்த மாதிரி இலைகள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் தாவரத்துக்கு தேவையான உணவுகள் ப்ராப்பராக எடுத்துக்கும். ஸோ கரெக்டாக பாருங்கள், இதுக்கான விஷயங்கள் வந்து பயோஃபிட்டில் நம்ம அருமையான ஒரு தீர்வு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உங்களுடைய பகுதிகள்லையும் ஏதாவது இந்த மாதிரி சருகு நோய் பாதிப்பு அதிகமாக இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ரெண்டாவது ஒரு இன்னொரு விழிப்புணர்வு வந்து இந்த சருகு நோய் வந்துன்னா மட்டையை தயவு செஞ்சு அறுக்க வேண்டாம். நேந்திர வாழையாக இருந்தால் உங்களுக்கு தே வட்டு வண்டு வந்துடும் அந்த மாதிரி சொல்லலாம். கதிலியில் பெருசாக அந்த ப்ராப்ளம் வராது. ஸோ இந்த மாதிரி மட்டையை அறுக்காமல் நீங்கள் இந்த மாதிரி கட்டி விட்டுடுங்க. அதாவது இந்த மட்டையினுடைய மேல் பகுதி எடுத்துங்க பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா, எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மட்டையை நீங்கள் அறுக்கும் பொழுது என்ன ஆகும், இப்போ இந்த இந்த மட்டையில் வந்து பூச்சி இருக்கும். இது அறுக்கும் பொழுது டிஸ்டர்ப் ஆகிறப்ப இந்த பூச்சிகள் எல்லாமே என்ன ஆகும், அடுத்த மட்டைக்கு பரவி இப்படி உட்காந்துக்கும். இது இந்த இந்த மட்டையிலேயே சருகு வந்துச்சுன்னு அறுத்தீங்கன்னா அடுத்த மட்டைக்கு போயிடும். இப்படியே வந்து சருகு நோய் அடுத்தடுத்த மட்டையும் பாதிக்கும். அதனால் வந்து நீங்கள் மேக்ஸிமம் இந்த மாதிரி கட்டி விட்டுடுங்க. நேந்திரன் வாழையாக இருந்தால் அறுத்து விடுறது பெட்டர். ஏன்னா வண்டுங்க வந்துடும், அந்த அழுகலுக்காக வரும்னு சொல்லலாம். கதிலிக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். மேலும் இது போல தகவலை தெரிந்து கொள்ள என்ன சேனல்.